கீழ்வாதம் இருக்குல்ல மேம், நம்ம உடம்புல மத்த உடல் உறுப்புகளை வந்து பாதிக்குமா?
கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லா ஜாயின்ஸையும் பாதிக்கும். அதாவது ஒரு சிலருக்கு வந்துட்டு கால் மூட்டு தான் பாதிப்படையும் கிடையாது, கணுக்கால் மூட்டை பாதிப்படையலாம்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்துட்டு ரிஸ்ட் ஜாயிண்ட்டு, மணிக்கட்டு, அதே மாதிரி கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ். ஒரு சிலர் வந்து இந்த ஷோல்டர் ஜாயின்ட்ஸ் எனக்கு வலிக்குது மேடம், காலையில் எழுந்தவொடனே இப்படி கையை கூட என்னால் தூக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்த பார்க்கும்போது, இந்த ஜாயிண்ட்ல எல்லாம் இடத்த பார்க்கும்போது அப்படி செவப்பாக இருக்கும். பட்டன் எப்படி இருக்கும், பட்டன் எப்படி வச்சு அமுத்தினா எப்படி அந்த ரவுண்ட் ஷேப், அந்த மாதிரி ஷேப்பிங்காக கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இது என்ன கிரேடில் இருக்குது, இது கிரேட் ஒன்ல இருக்கா, இது கிரேடு டூவில் இருக்கா, இல்லை கிரேடு த்ரீல இருக்கான்றதை பார்த்துட்டு எர்லியாகவே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை அவங்க வந்து கண்டுக்காம அப்பப்போ ஒரு வலி மாத்திரை வாங்கி போட்டுட்டு அன்னன்னைக்கு வந்து இது பண்ணாங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு டிஃபார்மிட்டியாக சேஞ்ச் ஆயிரும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையின் கழுத்து, அதாவது அன்னப்பறவையோட கழுத்து எப்படி இருக்கும், இப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி மாறிடும்.
ஆமா.
ஸ்வானக் டிஃபார்மிட்டியாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shree Varma பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.